வணக்கம். மாட்டு பண்ணை வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு. இன்றைக்கி என்ன வீடியோ போடலான்னு இருக்கேன்னா, மாடுகளுக்கு எப்படி பல்லு பார்க்கறது அப்படிங்கிற வீடியோ தான் போடலான்னு இருக்குங்க. 2 பல்லு மாடு, 4 பல்லு மாடு, 6 பல்லு மாடு, 8 பல்லு மாடு, பல்லு சேர்ந்தது, பல்லே போடாத கன்றுக்குட்டிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போங்க. நம்மக்கிட்ட 2 பல்லு மாடு இருக்குது, 4 பல்லு மாடு இருக்குது, 6 பல்லு மாடு மட்டும் இல்லைங்க. ஒரு மாடு இருந்துச்சு, திடீர்னு என்ன காரணம்னு தெரியல, தவறி போச்சுங்க. அதே மாதிரி பல்லு சேர்ந்த மாடு 8 பல்லு மாடு இருக்குதுங்க. ஒவ்வொன்றுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போங்க. கிடேரி ஒன்று இருக்குது, சின்ன கிடேரி, பல்லு போடாதது, அதையும் பார்த்துட்டுங்க. அப்படியே 2 பல்லு, 4 பல்லு, பல்லு சேர்ந்தது, பல்லு அதிகமாக பல்லு ரொம்ப தேய்மானம் ஆகிறதையும் பார்ப்போங்க. வாங்க ஒவ்வொரு மாடாக பார்ப்போம். இதுதான் கிடேரிங்க, பல்லு போடாதது. இதை பிடிமா, இதை பிடி பிடிமா, அது பிடி. இதா அப்படி அப்படியே லேசாக பிடி, ரொம்ப கழுத்து கை போட அப்படி. கிடேரிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தாங்க சின்ன பல்லாக இருக்கு பாருங்கள். 8 பல்லு இருக்கு வந்துங்களா, பொடி பல்லாக இருக்கும். ஹோ ஹோ அப்படி இந்த மாதிரி பொடி பல்லாக இருக்குங்க. இப்படி இருந்துச்சுன்னா கிடேரி அப்படின்னு எடுத்துக்கலாம். 2 பல்லு போட்டுருச்சுனாவே அது 1.5 வயசுக்கு பக்கத்தில் ஆயிருங்க. இது வந்து பொடி கன்று, ஒரு வருஷத்து கன்று. இந்த மாதிரி தான் பல்லு இருக்குங்க. இந்த 8 பல்லுமே விழுந்து முளைக்குங்க. கரெக்டாக ஒரு 1.5 வருஷம் ஆகும்போது அந்த வேலை நடக்குங்க. இது பல்லு போடாத கிடேரிங்க. இந்த மாடு 2 பல்லு மாடுங்க. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பல்லு எப்படி இருக்குங்க. ஓ பிடிக்கும்போது கையில் நகங்கும் பற்றாமல் காயங்கையும் ஆகாமல் ஓரளவுக்கு பிடிங்க. ஏன்னா இப்படி பல்லு பார்க்கும்போது ஒரு சில நேரத்தில் ஒரு சில மாடுகளுக்கு காயம் பண்ணியிருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் பிடிக்கும்போது நகம் இல்லாமல் காயம் பண்ணாத அளவுக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, 2 பல்லு போட்டிருக்கு. அங்கிட்டு 3 பல்லு, இங்கிட்டு 3 பல்லு இன்னும் போடணுங்க. இதுதான் 2 பல்லு கிடேரி. அந்த பல்லு வந்து சென்டரில் இருக்கிறது பெரிய பல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பொடி பல்லாக இருக்குது. இது இன்னும் விழுந்து முளைக்குங்க. இதுதான் 2 பல்லு கிடேரிங்க.
அடுத்து 4 பல்லு கடையேறி பார்ப்போங்க. இது 4 பல்லுங்க. பார்த்தீங்களா? 4 பல்லு. இந்த பொடி பல்லுங்கிட்டு ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் விழுந்து முளைக்கும். அதே மாதிரி இந்த சைடும் பாருங்கள், பொடி பல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் விழுந்து முளைக்குங்க. மேக்சிமம் தலையத்து கிடையேறி 4 பல்லு வரைக்கும் கூட வரும். அப்போ தான் முத கண்ணெலாம் போடு. 4 பல்லு போட்டுச்சு, இப்போ தான் கன்று போட்டதுங்க. மேக்சிமம் 2 பல்லு 4 பல்லு, பல்லே போடாத மாடு கன்று போடுற கூறு கூட இருக்குங்க. இதுதான் 4 பல்லு மாடுங்க. அடுத்து பார்க்குறது 6 பல்லு மாடு இல்லைங்க. இப்போ தான் பல்லு கடை முளப்பு. இதை பார்ப்போங்க. ஓஹோ, இந்த மாடு வந்துங்க பல்லு போட்டுருச்சு. எல்லா பல்லுமே வருங்க. 8 பல்லுமே போட்டுருச்சு. மேக்சிமம் 8 பல்லு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதை வந்து கடை முளப்பு அப்படிம்பாங்க. ஓ, பல்லு இன்னும் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பல்லுக்கு இந்த பல்லுக்குன்னா இப்போ தான் பல்லு போட்டிருக்குங்க. ஒரு 6 மாதத்துக்கு பக்கத்தில் ஆயிருக்கு. இது கடை முளப்பு அப்படிம்பாங்க. மேக்சிமம் 8 பல்லுன்னு சொல்ல மாட்டாங்க. கடை முளப்பு இல்லைன்னா பல்லு சேர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. இது இப்போ தான் பல்லு சேர்ந்ததுங்க. எல்லாம் கிடையாது தான், எல்லாம் மாடு தான். ஒரு 2ஆம் நீத்து மாடுங்க. இப்படி இருந்தால் பல்லு சேர்ந்துருச்சுங்க. பல்லு எல்லா பல்லும் போட்டுருச்சுங்க. இதுதான் 8 பல்லு, பல்லு சேர்ந்தது கடை முளப்புன்னு சொல்கிறதுங்க. இப்போ பார்க்க போகிறதாங்க இருக்கிறதுலே கொஞ்சம் வயசு அதிகமானது. இது ஒரு 4-5 ஈத்துக்கு பக்கத்தில் ஆயிடுச்சுங்க. பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு வந்து தேய்மானம் கொஞ்சம் இருக்குங்க. தேய்மானம் என்ன ஆகலை, ஆனால் பல்லு போட்டுருச்சுங்க. பல்லு கேப்பெல்லாம் விழுந்துருக்கு பாருங்களேன். பூரா பல்லு. அந்த கடைசி பல்லு சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படிலாம் இருந்துருச்சுன்னா பல்லு நல்லாவே போட்டு சேர்ந்துருச்சுங்க. இதெல்லாம் பெரும்பல்லுன்னு தான் சொல்லணுங்க. ஓஹோ, இது பெரும்பல்லுங்க. தேய்மானங்கிறது இந்த பல்லுக்கு இந்த தாடைக்கும் சேர்ந்து இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. அப்படின்னா கீழே இறக்கி காட்டுறதுக்கா மேலே மேலே தூக்கு. இந்த பாருங்க, பல்லு வந்து ஈருக்கு பல்லு மேலே இருக்கணுங்க. ஈரு பல்லும் ஒரே அளவாக இருந்துச்சுன்னா அது பல்லு சுத்தமாக தேஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. இது வந்து இன்னும் 4-5 ஈத்துக்கு வச்சுக்கலாங்க. ஏன்னா பல்லு இன்னும் தேயலை. இதுதான் பல்லு முழுமையாக சேர்ந்த மாடுங்க. இருக்கிறதுலே ஒரு 5-6 ஈத்து ஆன மாடு இதுதான். ஆனால் இன்னும் 4-5 ஈத்துக்கு நம்ம வச்சுக்கலாங்க.
அங்கே இருக்கிற மாடு 4 பல்லு மாடுங்க. இது வந்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. இது கடமுளைப்புன்னு தான் சொல்கிறது. ஆனால் இளங்கடேரி தாங்க. அது ஒன்று தான் வயசானது. இப்படி தான் பல்லு பார்க்குறதுங்க மாடுகளை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.